நைட்டு ஒன்பது மணி தாண்டிச்சு. குருவி வீட்ல படுத்துக்கிட்டு டிவில சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கழுகு கேஸ் கிட்ட உக்காந்து சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கொக்கு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தது. குருவி தன்னோட வீட்டு ஜன்னலுக்கிட்ட நின்னு போன் பேசிக்கிட்டு இருந்துச்சு. பாம்பு தன்னோட புத்துல இருக்கிற முட்டைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா குருவி மட்டும் வாசப்படியில நின்னுக்கிட்டு தூக்க கலக்கத்துல தன்னோட சந்தேக புருஷனான காக்காவுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் சாப்பிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா நான் மட்டும் இந்த வாசப்படியில நின்னுக்கிட்டு கவலையோட சந்தேக புடிச்ச என்னோட காக்கா புருஷனுக்காக கவலையோட காத்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு மட்டும் ரொம்ப தூக்கம் வருது, ஆனா தூங்கவே முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா வந்துச்சு. வந்துட்டீங்களாங்க? உங்களுக்காக தான் வாசப்படியே நின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கியா, இல்ல வேற யாருக்காவது காத்துக்கிட்டு இருக்கியா? ஐயோ, உங்க எண்ணத்துல எப்பங்க என்னோட பாசத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க? இன்னைக்கு நீங்க என்ன பத்தி புரிஞ்சுக்கலனா எப்பங்க நீங்க என்ன பத்தி புரிஞ்சுக்கிறது? எப்ப பார்த்தாலும் என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்னடி இன்னைக்கு ரொம்ப குரலை ஒசத்தி பேசுற? நேத்து வரைக்கும் என்னதான் பேசினாலும் வாய் மூடிக்கிட்டு இருந்த உன்னோட வாய் இன்னைக்கு எனக்கே எதிர்பேச்சு பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆமா, எங்க இருந்து வந்தது இந்த தைரியம்? என்னடி யாரு இருக்காங்க உன்னோட பின்னாடி? என் பின்னாடி யாருமே இல்லைங்க, என் முன்னாடி நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட செல்லாது. சொல்லு, இவ்வளவு நேரம் ஆனாலும் தூங்காம யாருக்காகடி காத்துக்கிட்டு இருக்க? சொல்லுடி. ஐயோ பாலா போனவரே, வாசப்படியில யாருக்காகங்க நான் காத்துக்கிட்டு இருப்பேன்? உங்களுக்காக தாங்க. நாளுக்கு நாளாவ உங்களோட சேஷ்டை அதிகமாகுது, அப்புறம் உன்னோட ஆட்டங்க அதிகமாகுது இல்ல? வேலைக்கு போன புருஷனுக்காக எந்த பொண்டாட்டியாவது வாசப்படில நின்னு காத்துக்கிட்டு இருப்பாளா இல்லையா? மத்தவங்கிட்ட தெரிஞ்சு கத்துக்குங்க. கல்யாணம் ஆன புதுசுல புருஷனுக்காக பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கும் தெரியும். ஆனா நம்மளுக்கு கல்யாணமாயி மூணு வருஷம் ஆச்சு. இத்தனை வருஷம் ஆனாலும் எனக்காக நீ காத்துக்கிட்டு இருக்கியா? அப்போ எனக்கு சந்தேகம் வருமா இல்லையா? நீயே சொல்லு. இப்படி வாசப்படியில காத்துக்கிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற பறவை இதை எல்லாமே கேட்டுக்குச்சு. எப்படிதான் இந்த குருவி சந்தேக புடிச்ச புருஷன் கூட வாழுதுன்னு தெரியல அப்படின்னு டிவி சவுண்ட அதிகமாக்கிச்சு. ஜன்னலுகிட்ட உக்காந்துகிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்கிற குருவி காக்கா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, ஐயோ சந்தேக புடிச்ச காக்கா வந்துருச்சா? இதுக்கப்புறம் இங்க நின்னு பேச முடியாது, மெத்தையில படுத்துக்கிட்டு தான் பேசணும் அப்படின்னு மெத்தைக்கு வந்துச்சு. சிக்கன் லெக் பீஸை எடுத்துக்கிட்டு சாப்பிடலான்னு வந்த கழுகுக்கு, பொண்டாட்டிய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிற காக்காவோட சத்தம் கேட்டு கோவம் வந்துச்சு. இந்த காக்காவோட சந்தேகத்தை என்னால தாங்க முடியல, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு லெக் பீஸ சைட்ல எடுத்து வச்சுக்கிட்டு வாசப்படியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற காக்காவை பாக்குறதுக்காக அங்க வந்துச்சு. கழுகு வாசப்படியில வந்து உக்காந்த உடனே காக்கா வாய மூடிக்கிச்சு. அப்பா, கழுகு வந்த உடனே காக்கா வாய மூடிக்கிச்சு. இவருக்கு மட்டும்தான் என் புருஷன் ரொம்பவே பயந்துகிட்டு இருப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சது. பயந்துகிட்டே புருஷன் காக்கா, கழுகண்ணா நீங்க இன்னும் தூங்கலையா? எங்க தூங்குறது? உன்னோட இந்த சந்தேக சண்டைக்கு எங்களால வீட்ல நிம்மதியா தூங்க முடியுதா? என்னோட பொறுமைய சோதிக்காத. நான் பொறுமைய இழந்தேன் உன் கைய காலை வெட்டி உன்னை மூளையில உக்கார வச்சு சாப்பாடு போடுவேன். இப்படி கழுகு காக்காவை கேட்ட உடனே சந்தேக காக்கா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட, இது என்ன, என் முன்னாடியே என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த கழுகு அண்ணன் கேக்குறாரு அப்படின்னா என் பொண்டாட்டி என் பேச்ச கேட்காம இந்த கழுகு பேச்ச கேக்குறா, இது ஏதோ சரி இல்லையே, இவங்க ரெண்டு பேரும் மேல ஒரு கண்ணு வச்சே ஆகணும் அப்படின்னு காக்கா குருவிய பாத்துச்சு. அந்த மாதிரி பெரிய வேலையை மட்டும் செய்யாதீங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனே காக்கா, இது என்ன இது, இவ என்ன கழுக மாமான்னு கூப்பிடுறா, என்னதானே பாசமா மாமான்னு கூப்பிடுவா, இப்ப இவ கழுகையும் மாமான்னு கூப்பிடுறா அப்படின்னா இவளோட அன்பை கழுகுக்கும் கொடுத்துருக்கா போல. அப்போ நான் வீட்ல இல்லாத நேரத்துல கழுகு என் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது போல. இல்ல, இவங்க ரெண்டு பேரை ரெட் ஹேண்டா பிடிச்சே ஆகணும் அப்படின்னு காக்கா குருவியவே பார்த்துச்சு. குருவி, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க மாமா, இதுக்கப்புறம் என்னைக்கும் எங்களால உங்களுக்கு எந்த தொந்தரவுமே வராது. அப்படி ஏதாவது இருந்தா நாங்க வீட்லயே பாத்துக்கிறோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு குருவி சொன்னத கழுகு கூட கேட்டுக்குச்சு. இங்க பாரு குருவி, உன்னோட வார்த்தையை கேட்டுதான் உன் புருஷனை சும்மா விட்டுட்டு போறேன். இன்னொரு தடவை ஏதாவது பிரச்சனை பண்ணானா அதுக்கப்புறம் உன் மூஞ்சி பார்த்து இல்ல, யாருக்காகவும் உன்னோட புருஷனை நான் சும்மா விட மாட்டேன். வார்னிங் பண்ணி கழுகு அங்கிருந்து பறந்து போச்சு. அதுக்கப்புறம் காக்கா பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள தள்ளிச்சு. பொண்டாட்டி வீட்டுக்குள்ள போச்சு. போன குருவி கீழே விழுந்துருச்சு. ஆனா கதவை சாத்திக்கிட்டு காக்கா வீட்டுக்குள்ள போய் கீழே விழுந்த பொண்டாட்டி பத்தி கவலைப்படாம மெத்தையில உக்காந்தது. எவ்வளவு நாளா நடக்குது இந்த வேலை அப்படின்னு காக்கா குருவி கேட்ட உடனே எதுவுமே புரியாத மாதிரி குருவி, நான் இப்படி கீழே விழுந்து கிடந்தா நீங்க எதை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க? புருஷன் காக்கா ஆச்சரியத்தோட, என்னடி, என்ன தவிர இந்த வீட்டுக்கு எத்தனை ஆம்பளைங்க வந்து வந்து போறாங்க. ஐயோ, என்னோட சந்தேகம் உண்மையாகுது போல. இதுக்கப்புறம் உன்னை சும்மா விடக்கூடாது, என்னோட கண்ட்ரோல்ல தான் உன்னை வச்சுக்கணும். ஐயோ, என்னோட பொண்டாட்டிய வீட்டுக்குள்ள தள்ளி விட்டுட்டேனே, அவ கீழே விழுந்துட்டாளே, அவளுக்கு ஏதாவது அடிபட்டுச்சான்னு கூட என்னை பத்தி கவலைப்படாம என்ன நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது இல்ல. முதல்ல உங்களோட சந்தேகத்தை விட்டு தொலைச்சிருங்க. குருவி கோவமா எந்திரிச்சு ஒரு தலகாணி பெட்ஷீட்டை எடுத்து கீழே போட்டுக்கிட்டு புருஷன் காக்கா பாத்துக்கிட்டு இருக்கும் போதே பாய விரிச்சு கீழே படுத்துச்சு. புருஷன் காக்கா மட்டும் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருந்தது. இப்படி இருட்டாயிடுச்சு. காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வீட்டு ஜன்னல்ல உக்காந்து வெளிய பாத்துக்கிட்டு இருக்கிற கொக்கு இப்படி சில்லுன்னு காத்து வர்றது பார்த்து கொக்குக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா சந்தேகப்படுற காக்காவை பார்த்த உடனே கோவம் வந்துச்சு. பாவம் குருவி சந்தேகப்படுற புருஷனை கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. இந்த மாதிரி நிலைமை மட்டும் எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாது அப்படின்னு மறுபடியும் படுத்து தூங்கிச்சு. பொண்டாட்டி குருவி வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் குருவி வீட்டுக்கு மேல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தது. என் பொண்டாட்டி கோலம் போடும்போது யாரெல்லாம் என் பொண்டாட்டிய பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு காக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொக்கு அங்க வந்தது. ஆமா, இந்த கொக்கு எதுக்காக வந்தது, என்ன விஷயம்னு பாக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னடி குருவி, உன்னோட சந்தேக புருஷன் வீட்ல இல்லையா? ஆ, வீட்ல இருக்கிறாரோ, ஓட்டு மேல இருக்கிறாரோ, பக்கத்துல இருக்கிறாரோ அப்படின்னு குருவி சொன்னப்போ கொக்குக்கு அது புரியல. ஆமா, உன் புருஷன் உன் மேல ரொம்ப சந்தேகம் பட்டுக்கிட்டு இருக்காருல்ல, இங்க பாரு கொக்கு, இங்கிருந்து கிளம்பி போ, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே புருஷன் காக்கா அங்க வந்து உக்காந்தது. அப்ப கொக்கு காக்காவை பார்த்து பயந்துகிட்டு தனக்குள்ளத்தானே, ஐயோ சந்தேக புடிச்சவன் அப்படின்னு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. எனக்கு வேலை இருக்கு, நான் வெளிய போயிட்டு வரேன், உஷாராயிரு அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. காட்டுல காக்கா விறகு வெட்டிக்கிட்டு இருந்தது. இப்படி இருட்டாயிடுச்சு. காக்கா வீட்டுக்கு வந்தது. காக்காவோட வீடு சாத்திருந்தது. லைட் கூட ஆஃப்ல இருந்ததுனால காக்காவுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. நான் வர்றதுக்கு முன்னாடியே இவோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி படுத்து தூங்கியிருக்கானா, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு காக்கா மெதுவா வந்து ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு டார்ச்ச அடிச்சு குருவிய பாத்துச்சு. குருவி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்து வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களான்னு டார்ச் எல்லாம் அடிச்சு பார்த்தது. யாரும் இல்லாதது பார்த்தா அப்பதான் சமாதானமாச்சு காக்காவுக்கு. காக்கா சமாதானமாயி ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து கதவை தட்டிச்சு. குருவி கதவை திறந்துச்சு. வா போய் தூங்கலாம், சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் ஒண்ணு வேண்டா வா அப்படின்னு காக்காவும் கூட போய் தூங்கிடுச்சு. மறுநாள்ல இருந்து பொண்டாட்டி குருவி கூட ரொம்ப சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிச்சு காக்கா. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற குருவி காக்கா தம்பதிய பார்க்க பறவை வந்துச்சு. என்னடி பறவை, இன்னைக்கு ஏதோ வழி தவறி வந்த மாதிரி இருக்கு. வழி தவறி ஒண்ணு இல்ல குருவி, நம்மளால இந்த பறவைக்கு ஏதோ தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானே பறவை? ஆமாண்டா காக்கா, எனக்கு உங்களால ஒரு வேலை நடக்கணும். பறவை, வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. எங்ககிட்ட என்ன வெக்கப்படுற? மிளகா பஜ்ஜி சாப்பிட போன இடத்துல மிளகா பஜ்ஜிய சாப்பிடாம ஆசையில நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ வேணும்னு கேட்க வந்திருக்க, வந்த இடத்துல கேட்காம சும்மா நிக்கிற. சொல்லு, உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு புல்லு வேணும் குருவி, உன் வயல்ல நல்லா விளைஞ்சிருக்கிற புல்லு வேணும். பறவை கேட்ட கேள்விக்கு காக்கா குருவியோட மூஞ்சிய பார்த்துச்சு. அப்போ பறவை, ஆமா நான் புல்லு வேணும்னு கேட்டேன், அப்போ அதோட விலைய சொல்லாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கிறீங்க. நீங்க உங்களோட வயல்ல இவ்வளோன்னு புல்ல விப்பீங்களா இல்ல கட்டுக்கு விப்பீங்களா? எவ்வளோன்னு சொல்லுடா காக்கா, அந்த புல்லுக்கு காசு எவ்வளோன்னு சொல்லு. முதல்ல எங்களை பேச விடு பறவை. சரி என்னன்னு சொல்லுடா. இங்க பாரு பறவை, நீ பச்சை புல்ல கொண்டு போய் என்னதான் பண்ண போற? ஆமா உங்க வீட்ல மாடு கூட இல்ல, இந்த பச்சை புல்ல கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க? நான் ஏதாவது செய்ய போறேன் குருவி, நீங்க முதல்ல சொல்லுங்க, பில்ல விக்கிறீங்களா இல்லையா? என்னோட தேவை உங்களுக்கு எதுக்கு சொல்லுங்க. ஆமா பறவை, நீ சொல்றது கூட உண்மைதானே. நீ எதுக்கு பச்சை புல்ல வேணும்னு சொல்றியோ எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா நீ எப்ப பார்த்தாலும் பச்சை புல்ல பார்த்தாவே ஒதுங்கி நிக்கிறவ, அப்பேற்பட்ட நீ இன்னைக்கு பச்சை புல்லு கேக்குறேன்னா எதுக்காக கேக்குறேன்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. நீ சொல்றது என்னவோ உண்மைதான்டா காக்கா. அன்னைக்கு எனக்கு அந்த பச்சை புல்லோட அருமை தெரியல, இன்னைக்கு அந்த பச்சை புல்லோட அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் புல்லு கேட்க வந்தேன். ஆமாம் பறவை, அந்த பச்சை புல்லோட அருமை என்ன? அதோட அருமை என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க முதல்ல எனக்கு அந்த பச்சை புல்ல விக்கிறீங்களா இல்லையா? நீங்க குடுக்கலனா இன்னொரு பக்கம் பச்சை புல்ல கேட்கணும்ல. ஐயோ பறவை, எதுக்காக நீ இவ்ளோ அவசரப்படுற? நாங்க புல்ல குடுக்க மாட்டோம்னு சொல்லலையே. வயலுக்கு இவ்வளவுதான் விலை, புல்லுக்கு இவ்வளவுதான் விலைன்னு நாங்க இது வரைக்கும் கணக்கு போடல. அப்ப இப்ப போட்டுக்கங்க. இப்ப நாங்க வேலை செய்யறோம் இல்ல பறவை, இப்ப எங்களால சொல்ல முடியாது. அப்படி இல்லடி பறவை, நாங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கணும்ல. அதுக்காக எதுக்காக நீங்க பேசி முடிவெடுக்கணும்? எப்படியும் நீங்க வயல்ல தான் இருக்கீங்க, எனக்கும் புல்லு தேவை, நான் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போறேன், ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க. இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருந்தா வயல்ல எங்களோட வேலை நடக்காது. அதனால இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்றோம். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இரு. எங்களையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
ஆ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சொன்னாலும் சரி, இல்ல வீட்லயே பேசி முடிவெடுத்து நாளைக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, இல்ல நான் எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாலும் சரி, எனக்கு நான் கேட்டிருக்கிற பில்லோட விலை எவ்வளோன்னு சொன்னா போதும். ஆ சரி சரி, அப்படியே சொல்றோம், இப்ப இங்கிருந்து கிளம்பு. அப்படி சொன்ன உடனே பறவை அங்கிருந்து கிளம்பிடுச்சு. குருவியும் காக்காவும் ரெண்டு பேரும் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பறவை வீட்டுக்கு வந்துச்சு. தன்னோட வீட்டு வாசல்ல இருக்கிற கிளிய பாத்துச்சு. என்ன கிளி, என் வீட்டு வாசல்ல நான் இல்லாத நேரத்துல வந்து உக்காந்துருக்கேன்? உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும், அதனாலதான் வந்தேன். ஆ சரி சரி இரு, கதவை திறக்கிறேன், ரெண்டு பேரும் உள்ள போய் உக்காந்து நல்லபடியா பேசலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கதவை திறந்து உள்ள வந்தாங்க. பறவை பெட்டு மேல வந்து உக்காந்துக்கிட்டு ஃபேனை போட்டுட்டு கிளிய பார்த்து இப்படி சொல்லுச்சு. ஆ சொல்லு கிளி, என்ன என்ன பார்க்க வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. வெயில் காலம் ரொம்ப அதிகமா இருக்குதுல்ல, என்னோட வீட்டு நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும்ல பறவை? தெரியும் கிளி, எந்த நேரம் வேணாலும் உன்னோட குடிசை விழுந்து போகலாம். மட்டும் இல்ல பறவை, என்னோட வீடே இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு. அந்த வெயில் நேரா என் வீட்டுக்குள்ளதான் அடிக்குது. அதனால இந்த வெயில்ல என்னால என் வீட்டுல இருக்க முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்படி கிளி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பறவை வார்த்தைக்கு நடுவுல, ஆ கிளி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. நீ ஒரு தடவை என்னோட வீட்டை பாரு கிளி, உன்னோட நிலைமை தான் எனக்கு கூட, என் வீடு கூட இடிஞ்சு விழுவுற மாதிரி தான் இருக்கு. ஆ சரி, இந்த வீட்டை என்ன பண்ண போற பறவை? நான் இந்த வீடை மாத்தணும்னு நினைக்கிறேன் கிளி. வீடு செவுரெல்லாம் அப்படியே இருக்கும், ஓட்ட மட்டும் தான் மாத்த போறேன். சரி, அப்போ நீ ஒத்துக்கிட்டா நானும் உனக்கு உதவியா இருக்கேன். என்ன சொல்ற? ஆ நான் கூட உங்ககிட்ட இத பத்தி கேட்கணும்னு தான் நினைச்சேன். வீடு கட்டுறதுன்னா சாதாரணமான விஷயமா? நீ எனக்கு உதவி செய். நான் கூட யாராவது வேலைக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே என்னோட வீடு தேடி வந்துட்ட. நீ என் கூட சேர்ந்து இந்த வீடு கட்டுறதுக்கு உதவி செய் அப்படின்னு சொன்ன உடனே கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆ ரொம்ப சந்தோஷம் பறவை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த புது வீடை கட்டலாம். இந்த வீடை கட்டுறது எப்படின்னு தானே உன்னோட சந்தேகம்? ஆமாம் பறவை, எப்படிங்கிறது உனக்கு நாளைக்கே புரிஞ்சிடும் அப்படின்னு கிளியும் பறவையும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உக்காந்துருந்தாங்க. அதுக்குள்ள நேரமாயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. காக்காவும் குருவியும் விளக்கோட வெளிச்சத்துல சாப்பிட்டுக்கிட்டு, ஆமா பறவை அவ்வளோ பில்லு கேக்குதே, எதுக்காக கேட்டிருக்கோம்? எனக்கு என்ன தோணுது அப்படின்னா குருவி, இது வெயில் காலம் இல்லையா, பறவை புல்ல கொண்டு போய் புல்லுல வீட்டை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிலுக்கு புல்லு சில்லுன்னு இருக்கும்ல.
ஆமாங்க, நம்ம கூட பறவை யோசிச்ச மாதிரி புல்லுல வீடு கட்டிக்கலாமா? ஐயோ குருவி, நம்மளுக்கு எதுக்காக புல்லு வீடு? நம்மளுக்கு தான் சில்லுன்னு இருக்கிறதுக்காகவே மண் வீடு இருக்குல்ல. ஆமாங்க. சரிங்க, நம்ம இந்த புல்ல பறவைக்கு எத்தனை ரூபாய்க்கு விக்கலாம்? நான் கூட அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் கிளி அப்படின்னு காக்காவும் குருவியும் அந்த புல்லோட விலைய பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கிளியும் பறவையும் வீட்டுக்கு வெளியே உக்காந்துகிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில குருவியும் காக்காவும் பறவையோட வீட்டுக்கு வந்தாங்க. நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் பறவை. சாரி சாரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு. சரி இப்ப நான் வந்துட்டேன்ல. இங்க பாரு பறவை, நானும் குருவியும் பேசிக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். விலை புடிச்சா பாரு, இல்லன்னா எங்க கூட சண்டை போடாத. சண்டை எதுக்காக போட போறேன் காக்கா? நீ சொல்ற விலை எனக்கு பிடிச்சிருந்தா வாங்க போறேன், இல்லன்னா வாங்க மாட்டேன், அவ்வளவுதான். அதை தவிர நான் எதுக்காக உன் கூட சண்டையில போட போறேன்? குருவியும் காக்காவும் ரெண்டு பேரும் நைட்டு பேசி முடிவெடுத்த விலைய பத்தி சொன்னாங்க. அந்த விலைய சொன்ன உடனே பறவையும் கிளியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி காக்கா, நீ சொன்ன விலை எனக்கும் கிளிக்கும் புடிச்சு போச்சு, நானும் அதே விலைக்கே புல்ல வாங்கிக்கிறேன் அப்படின்னு காசை காக்கா கிட்ட கொடுத்துச்சு. காக்கா ஒரு தடவை காசை எண்ணிக்க, பறவை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க பாரு காக்கா, இப்ப இந்த காசை எடுத்துக்கோ, நான் புல்லெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் மிச்ச காசை கொடுத்துடுறேன், அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கிக்கோ. சரி இருக்கட்டும், முதல்ல வயலுகிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் வயலுகிட்ட வந்தாங்க. அக்கா புல்ல வெட்டி பறவை கையில கொடுத்துச்சு. பறவையும் கிளியும் பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கொண்டு போன புல்லை எடுத்துட்டு போய் வீட்டு வாசப்படியிலே வச்சுட்டு மறுபடியும் காக்காவோட வயலுக்கு பில்லு எடுக்கிறதுக்காக வந்தாங்க. இல்ல காக்காவும் குருவியும் பில்ல வெட்டி வெட்டி வைக்க வைக்க பறவையும் கிளியும் புல்ல கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட வச்சு வீட்டை கூட அழகா கட்டுனாங்க. கிளி புல்ல எடுத்து குடுக்க குடுக்க பறவை வீட்டு மேல உக்காந்து அழகா வீட்டை கட்டிச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் காக்கா கிட்ட கிடைச்ச பில்லால அழகான வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல உக்காந்து இருந்தாங்க. அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வெயிலால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப புல் வீடு கட்டிக்கிட்டு அதிகமா வெயில்ல கூட ரொம்ப சந்தோஷமா வெயிலே தெரியாம ரொம்ப சில்லுன்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே புல் வீட கட்டிக்கிட்டு அந்த வெயில்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.